K L M AXIVA Gold Loan, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.
இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை கடந்த புத்தாண்டுகளில் சாலை விபத்துகளில் கிட்டத்தட்ட பதினைந்து லட்சத்து முப்பதாயிரம் பேர் பலியாகியுள்ளனர். இது குறித்து எமது டெல்லி செய்தியாளர் ராஜா கூறும் தகவல்களை கேட்கலாம்.
இந்தியாவில் கடந்த பத்து ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரை சாலை விபத்துகளில் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை பதினஞ்சு புள்ளி மூணு லட்சமாக பதிவாகியிருக்கிறது. பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு இரநூத்தி ஐம்பது பேர் உயிரிழப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு க கடந்த மக்கள் தொகை கடந்த பத்தாண்டுகளில் மக்கள் தொகை கணிசமாக அதிகரிப்பு மற்றும் வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு என ஒரு தரப்பு தரப்பில் கூறப்படுகிறது. மேலும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் எண்ணிக்கை எடுத்துக்கொண்டு பார்த்தால் பதினஞ்சு புள்ளி ஒன்பது கோடியாக இருந்திருக்கிறது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எடுத்துக்கொண்டு பார்த்தால் முப்பத்தெட்டு கோடியை தாண்டி இருக்கிறது. இரட்டிப்பாக வாகனங்கள் பதிவு செய்யப்பட்ட எண்ணிக்கை வந்து அதிகரித்திருக்கிறது. மேலும் வல்லுநர்கள் தரப்பு கூறுன்றால் இதை ஒரு காரணமாக கூற முடியாது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அந்த பத்தாண்டு காலத்தை எடுத்துக்கொண்டு பார்த்தால் பன்னெண்டு புள்ளி ஒரு லட்சம் சாலை விபத்துகள் நேரிட்டிருக்கிறது. இதற்கு போதிய பராமரிப்பும் மற்றும் விழிப்புணர்வு இல்லை என்று தான் கூற முடியும். இது தொடர்பாக மேலும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறப்படுகிறது. சராசரியாக இந்தியாவில் ஒரு வருஷத்துக்கு ஐந்து லட்சம் சாலை விபத்துகள் ஏற்படுவதாக மத்திய அமைச்சர் வந்து சில நாட்கள் முன்பு தெரிவித்திருந்தது முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தரவுகள் படி இந்தியாவில் அறுபத்தி மூணு புள்ளி மூணு லட்சம் கிலோமீட்டருக்கு சாலை நீளம் வந்து விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. மேலும் இந்த விரிவாக்கம் பணியானது நடைபெற்று வருகிறது. Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரோஹித்துடன் செய்தியாளர் ராஜா.
K L M AXIVA Gold Loan, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.